இருமா ஹெச்எம் ஸ்டேஷன்.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை அவர்களையும் அவர்களை உடன் வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என்று இருகரம்.
பட்ட அனுகாவூர் ஊராட்சி ஒன்றியம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறுகின்ற விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பாஸ்கரன் பாஸ்கரன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியிலே என்னுடன் வந்து நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனுகாவூர் ஒன்றிய கழக மேற்கொன்றிய செயலாளர் அண்ணன் ஏஜி திராவிட முருகன் அவர்களை, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் திருமதி ப லட்சுமி அம்மாள் அவர்களை, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற செய்யாறு ஒன்றிய கழக செயலாளர் தம்பி ஞானவேல் அவர்களே, ஆரணி மத்திய ஒன்றிய செயலாளர் தம்பி ராஜ்குமார் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற ராமச்சந்திரன், வெங்கட்ராமன், கருணாநிதி, ஜே ஜே ஆறுமுகம், காயூர் அருள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தலைமை ஆசிரியர்கள் உள்ளிட்ட இருபால் ஆசிரியர் பெருமக்களுடன் இணைந்து சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய கழகத்தினுடைய தலைவர் திருமதி அன்புமணி அருள் அவர்களே, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் சகோதரர் ஏ செல்வம் அவர்களே, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் பசுபதி அவர்களே, துணைத் தலைவர் பிடிஏ கே நடராஜன் அவர்களே, பொருளாளர் ஏ அன்பழகன் அவர்களே, கிளைக்கழக செயலாளர் ராஜேஷ் அவர்களே, கோ சூரிய சூர்யா அவர்களே, மேலாண்மை குழுவினுடைய உறுப்பினர்கள், வளர்ச்சி குழு என் ஆர் ராஜா அவர்களே, இறுதியாக நன்றுரையாற்ற இருக்கின்ற பன்னீர்செல்வம் உதவி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அன்பர்களே, பத்திரிகை துறை சார்ந்த அன்பர்களே, கூழமந்தல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சகோதரர் வெங்கட்ராமன் அவர்களே, காதர் அவர்களே, கண்ணப்பன் அவர்களே, நடராஜன் அவர்களே, தம்பி கபடி ஞானமுருகன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதல்வராக தளபதியார் அவர்கள் பொறுப்பேற்ற இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் இது நான்காவது முறையாக பள்ளியினுடைய விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவிலே கலந்து கொள்வதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்று சொன்னால் செய்யார் தொகுதியில் உள்ள இருபத்தி எட்டு மேல்நிலைப் பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் மிதிவண்டி வழங்கும் விழாவிலே கலந்து கொள்வதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் என்று சொன்னால், இந்த ஆட்சி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து எத்தனையோ திட்டங்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கு கல்விக்காக பல திட்டங்களை உருவாக்கி அதிலும் குறிப்பாக ஏழாயிரம் கோடி ரூபாய் பள்ளி கல்விக்காக செலவு செய்து தனியார் பள்ளிக்கு ஈடாக புதிய கட்டிடங்களை கட்டப்பட்டிருக்கு. அதுவும் செய்யார் தொகுதியிலே கடைக்கோடி கிராமமான இந்த உக்கல் கிராமத்திற்கு சென்ற நிதி ஆண்டு நிதி ஆண்டிலே நபார்டு திட்டத்தின் மூலமாக ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாயில் இங்கு புதிதாக வகுப்பறைகள் கட்டப்பட்டிருக்கு. நாங்கள் முதல் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று இந்த பள்ளிக்கு மிதிவண்டி வழங்கும் விழாவிலே கலந்து கொண்ட பொழுது நம்முடைய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் இந்த பள்ளிக்கு போதுமான கட்டிட வசதி இல்லை என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை நம்முடைய பொதுப்பணி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரிடம் சொல்லி நமக்கு சென்ற ஆண்டு ஐந்து பள்ளிகளுக்கு நபார்டு திட்டத்தின் மூலமாக வழங்கப்பட்டது. அதிலும் அந்த அஞ்சு பள்ளிகளிலும் இந்த பள்ளியும் ஒரு பள்ளியாக எடுத்துக்கொண்டு, அது குறிப்பாக இந்த கிராமம் ஏழை எளிய விவசாயிகள் இருந்த பகுதி. ஒரு காலத்திலே விவசாயத்தை மட்டும் நம்பிக்கொண்டு இருந்த நமக்கு இங்கே நம்மளுடைய ஒன்றிய கழக செயலாளர் சொன்னது போல சிப்காட் அறிவித்ததன் காரணமாக, செய்யாறு சிப்காட் வந்ததன் காரணமாகத்தான் இந்தியாவிலே தமிழகம் பெண்களுக்கு அதிகமான வேலைவாய்ப்பை எந்த மாநிலம் தருகிறது என்று சொன்னால், அதிலும் பெண்கள் வேலைவாய்ப்பில் ஈடுபடுகிறார் என்று சொன்னால் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் இன்றைக்கு பெண்கள் வேலைவாய்ப்பு பெறுகின்ற ஒரு மாநிலம் தமிழகம் என்கின்ற நிலையை உருவாக்கி தந்தவர் நம்மளுடைய தளபதியார் அவர்கள். ஏன் என்று சொன்னால் பெண்களுடைய பொருளாதாரம் உயர்ந்தால்தான் நாடு உயரும். அந்த அடிப்படையின் காரணமாக முதல் முதலாக அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு என்ற மறுக்கப்பட்ட காலத்திலிருந்து நம்மளுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் எட்டாம் வகுப்பு வகுப்பாவது பெண் பிள்ளைகள் அடிப்படை கல்வியாவது கற்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு எட்டாம் வகுப்பு படித்த பெண்களுடைய திருமண உதவியாக ஐந்தாயிரம் ரூபாய் முதல் கொடுத்து அவர்களுக்கு கல்வியை ஊக்குவித்தார். அதன் பிறகு இன்றைக்கு பனிரெண்டாம் வகுப்பு படித்துவிட்டு மேற்படிப்புக்கு கல்லூரிக்கு சென்றோ இல்லை மருத்துவத்துறைக்கோ சென்று படிக்கின்ற மாணவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகின்ற வகையிலே புதுமை பெண் என்கின்ற திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற மாணவர்களுக்கும் இன்றைக்கு தமிழ் புதல்வன் என்கின்ற மூலமாக அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கி இன்றைக்கு உயர்கல்வி படிக்கின்றவருடைய சதவீதம் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிகமாக இருக்கிறது. அதுவும் பெண் பிள்ளைகள் தான் அதிகமான படிக்கிறார்கள் என்ற ஒரு சர்வே சொல்கிறது. இப்படி பெண்கள் இன்றைக்கு அனைத்து துறையிலும் போட்டி போட்டுக் கொண்டு இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அது மட்டுமல்ல, இந்த பள்ளியில கூட ஒரு காலத்திலே பெண் பிள்ளைகள் கம்மியாக படிப்பார். நூறு பேர் படிக்கிறாங்கன்னா பத்து பேர் தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு நூறு பேர் ஆண்கள் படித்தால் இருநூறு பெண்கள் படிக்கிறார்கள் என்ற நிலையை உருவாக்கியது இது திராவிட மாடல். திராவிட மாடல் ஆட்சி தான் இன்றைக்கு பெண்களுக்கு அனைத்து வகையிலும் உதவுகின்ற ஒரு ஆட்சி. விடியல் பேருந்து இந்தியாவிலேயே மகளிருக்காக கட்டணமில்லாமல் பேருந்தில் செல்லலாம் என்று சொல்லி அவருடைய பொருளாதாரத்தை உயர்த்தியவர் நம்மளுடைய முதல்வர் அவர். அது மட்டுமல்ல, காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டம் இந்தியாவிலே தமிழகத்தில் தான், அதுவும் குறிப்பாக ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டம் நம்மளுடைய முதல்வர் அறிவித்து இன்றைக்கு அந்த திட்டம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை பார்த்து மற்ற மாநிலங்களில் கனடாவிலே கூட, உலக நாடிலே கனடாவிலே தான் இப்போது அந்த திட்டத்தை புதுப்பித்திருக்கிறார். இப்படி பள்ளிக்காக கல்விக்காக எண்ணற்ற திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு முதியவர்களுக்காக இருந்தாலும் சரி, தாயுமானவர் திட்டம், கொரோனா காலத்திலே இரண்டு தாய் தந்தை இழந்துவிட்ட குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் தாயாக தந்தையாக இருந்து அவர்களுடைய பதினெட்டு வயது பூர்த்தியாகின்ற வரையில் அவர்களுக்கு படிப்புக்கு ஏற்ற வகையில் இன்றைக்கு தாயாக தந்தையாக இருந்து உதவி செய்கின்றவர் நம்மளுடைய முதல்வர் அவர்கள். இப்படி எண்ணற்ற திட்டங்கள். அது மட்டுமல்ல, சென்ற ஆண்டில் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வியிலே திருவண்ணாமலை மாவட்டம் கடைசியாக இருந்தது. நம்மளுடைய மா நம்மளுடைய அமை நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் கடுமையாக உழைத்து இப்பொழுது நம்ம முப்பத்தெட்டு வருவாய் மாவட்டங்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கு நாம் முப்பது இடத்துக்கு மேல் உயர்ந்து முப்பதாவது இடமாக ஏழு இடத்துக்கு முன்னேறி இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் மிக மிக சிறப்பாக பணியாற்றி, அதுவும் இந்த பள்ளி கடைக்கோடியிலே கிராம பள்ளியாக இருந்தாலும் கூட சென்ற ஆண்டு பத்தாம் வகுப்பிலே நூறு சதவீத தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அதுக்கு உழைத்த ஆசிரியர் பெருமக்கள், அதற்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்கள், மாணவர்களுக்கெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையில் அவர்களை வாழ்த்தி, அதுவும் இல்லாமல் பன்னிரெண்டாம் வகுப்பிலே தொண்ணூற்றி நாலு சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார் என்று நம்முடைய தலைமை ஆசிரியர் சொன்னார். அது இந்த ஆண்டு நாங்கள் நூறு சதவீதம் நிறைவேற்ற தருவோம் என்று நம்முடைய தலைமை ஆசிரியர் உறுதியளித்திருக்கிறார். அவர் உறுதியளித்தால் மட்டும் போதாது, நீங்களும் அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களும் முயற்சி எடுத்து யார் அவர்கள் தனியாக எந்தெந்த மாணவர்கள் டல்லாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தனியாக வகுப்பெடுத்து அந்த நூறு சதவீத தேர்ச்சி பெறுகின்ற வகையிலே உழைத்து இந்த பள்ளி இன்றைக்கு டவுனில் இருந்தால் எப்படி நகரப்புறத்தில் இருந்தால் எந்த அளவில் இருக்குமோ அந்த அளவில் இந்த கிராம பள்ளியாக இருந்தாலும் கூட இன்றைக்கு மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அதற்கு தேவையான கட்டிட வசதிகள் எல்லாம் செய்து தரப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் படிப்பு மட்டுமே குறிக்கோளாக இருக்க வேண்டும். நம்மளுடைய மாணவர்கள் அந்த குறுகிய காலத்திலே பள்ளி நம்மளுடைய எந்த விதமான குறைபாடும் ஏற்படக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய முதல்வர் அவர்கள் கூட இந்த விலையில்லா மிதிவண்டி வழங்கத்தை உடனடியாக கொடுக்கிறார். காலம் கடத்தி தரல, எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டுமோ பதினொன்றாம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு இரண்டு ஆண்டு காலத்துக்கு இந்த மிதிவண்டியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்முடைய முதல்வர் அவர்கள் தொய்வில்லாமல் அரசு பணியை இன்றைக்கு முடுக்கிவிட்டு எந்த நிகழ்ச்சிக்கு முதல் தர வேண்டும் அவற்றைக்கெல்லாம் இன்றைக்கு பணத்தை நிதியை ஒதுக்கி தந்து எந்த விதத்திலும் கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய முதல்வர் அவர்கள். இன்றைக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு கல்லூரி செல்கின்ற மாணவிகளுக்கு லேப்டாப் வழங்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார். ஏன்னா கல்லூரி செல்கின்ற போது இப்பொழுது கூட மாணவர்கள் இந்த செல்போனில் தான் நிறைய பேர் மூழ்கி அதனால் இப்போ வாழ்க்கையை சீரழித்து விடுகிறோம். செல்போன் பார்க்குற காலத்தில் பார்க்கலாம், நீங்கள் படிக்கின்ற காலத்திலே படிப்பு மட்டும் கவனத்தை செலுத்தி இந்த படிப்பை நீங்கள் அடுத்த தேர்விலே நீங்கள் நூறு சதவீதம் வெற்றி பெற்று இந்த பள்ளிக்கும் தலைமை ஆசிரியருக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்க்குமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம உக்கல் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு வருகை புரிந்திருந்த மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுடைய திருக்கரங்களால பதினாறாம் வகுப்பு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்குவதற்கு அனைவர் சார்பாகவும் அவருடன் வந்தவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த பள்ளியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சார் இங்க எடுத்து.
Thank you, thank you.